மெட்ரோ சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சௌந்தர்யா. நம்ம இப்போ கோபு சித்தர் ஐயா அவர்களை தான் நமக்கு சிறப்பு விருந்தினராக இங்கே வந்திருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் இப்படி எல்லாமே வந்து நமக்கு பயம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இல்லையா? இதால நம்ம வந்து பயனடைகிறோமா, இல்லை இது உண்மையா பொய்யா? வாழ்க்கையில திடீர்னு ஒருத்தவங்க தோத்துடுறாங்க, திடீர்னு அவங்க தோத்துறவங்களையே வந்து இவர் மீட்டெடுத்து ஆஹ் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க ஐயா. நான் அதான் மாந்திரீகம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே மக்கள் விஷயத்துல நம்ம எல்லாருக்குமே பயம்தான். இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க ஐயா?
கண்டிப்பாக. இல்லை, மாந்திரீகம்ன்றது வந்து உண்மையிலே வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த மாந்திரீகம் வந்து இப்போ திடீர்னு கிளம்புனது இல்லை. இப்போ செல்ஃபோனு, சிம் கார்டு இந்த மாதிரி சிஸ்டம் வந்து திடீர்னு வந்த மாதிரி மாந்திரீகம் வந்து இப்போ வந்ததில்லை. அது மன்னர் காலத்துலேருந்து, அதாவது கடவுள் பூமியில் வாழ்ந்த அந்த காலத்துலேருந்தே இன்னைக்கு வரல இந்த மாந்திரீகம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு இந்த மாந்திரீகத்தை வந்து எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, ஒரு சாமியை பேச வைக்கிறதுக்கு. ஒரு ஒரு மன்னர் வந்து வெளியே போகிறாருன்னா அவருக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, அவர் போகிற வழியில் வந்து எந்த தடங்களும் வரக்கூடாது, அவர் வந்து அதுலேருந்து ஜெயிச்சு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு பாதுகாப்பு படை ஒன்று இருந்தாலும் அந்த பாதுகாப்பு கட்டு மந்திரம்னு ஒன்று இருந்துச்சு.
சார், இந்த ஏவல் பில்லி சூனியெல்லாம் சொல்றாங்க, இது உண்மையா ஐயா?
கண்டிப்பாக உண்மைதாம்மா.
ம்.
அதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தணும் அப்படின்னா அதுக்கு பேர் ஏவல்.
ஓ.
இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிறீங்க, இங்கே இருக்கிற உங்களோட நினைவுகளை வந்து உங்களை சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம நினைவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்னா அதுக்கு பேர் ஏவல். அங்கே போய் உங்களோட உங்களோட நினைவுகளை வந்து அங்கே வந்து தட்டி விடும். சௌந்தர்யான்னு ஒருத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த நினைவுகளை கொடுக்க வைக்கிறது தான் அந்த ஏவல். ஒரு ஒரு பொருள் இங்கே இருக்கும். இந்த இந்த இப்போ இந்த நம்ம சேனலில் வந்து இந்த கேமரா இருக்குது. இந்த கேமரா இப்போ எனக்கு வந்து ஒரு தடங்கள் வரணும், இந்த வீடியோ வந்து சரியாக வரக்கூடாதுன்னு எனக்கு ஆஃப் நட் பார்ட்டி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா டக்குன்னு இந்த கேமரா வந்து தட்டி விடுவாங்க.
ம். இது உண்மையா ஐயா? இது
கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, இப்ப வாழ்க்கையில சில பேரெல்லாம் தோத்துடுறாங்க, அதான் நல்லா இருந்து திடீர்னு தோத்துடுறாங்க. அது எதனால அப்படின்றது தெரியாது. திடீர்னு நம்ம வந்து அவங்க வாழ்க்கையில மீட்டு எடுக்கணும், ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க. அதை நீங்க எப்படி சரி பண்ணி தரீங்க?
கண்டிப்பாம்மா. இந்த வாழ்க்கையில் தோக்குறதுன்றது வந்து இன்னைக்கு உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் இருக்காங்க.
ம்.
அதாவது நல்லா அவங்க அப்பா நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருப்பார், அந்த பிஸ்னஸை வந்து பையன் கையில் கொடுப்பாரு, இனிமேல் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பையன் வந்த உடனே நல்லா ஓஹோன்னு போய்கிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து சரிவுக்கு சரிவுக்கு வரும்.
ஓ.
ஸோ அது வந்து எதனால் வருது அப்படின்னா அவங்க முன்னோரோட சாபம். இப்போ வந்து இந்த பையன் இந்த பையன் வந்து அதாவது அவங்க அப்பாவுக்கு பிஸ்னஸில் ஒரு சில எதிரிகள் இருப்பாங்க, அவங்க ஒரு சில வேலைகள் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அது அவங்க அப்பாவை பாதிக்காது. அது ஏன்னா இன்னைக்கு யார் ஏவல் பில்லி சூனியம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பாதிக்கிற விஷயம் என்னென்னா குழந்தைங்க. அந்த பிள்ளைங்களை தான் போய் பாதிக்கும். ஸோ அந்த பையன் எப்போ டெவலப் ஆகுறானோ அவனை டெவலப் ஆகாமல் அமுக்கும். ஸோ அதுதான் ஏவல், அதுதான் சூனியம். அந்த சூனியம் வச்சது அதே மாதிரிமா இந்த சூனியன்றது வந்து வெளியிலேருந்து யாரும் வந்து வைக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு நான் வைக்க மாட்டேன், இப்போ இவர் வைக்க மாட்டார், அவர் வைக்க மாட்டார், அப்படி யாரும் வைக்க மாட்டாங்க. உங்கள் கூடயே இருக்கிறவங்க, உங்கள் கூட நல்லா பழகுனவங்க, உங்கள் கையால் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டவங்க, அவங்களால மட்டும்தான் முடியும். வெளியால் பண்ண மாட்டாங்க.
அப்படிங்களா?
ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு வெளியால் நினைக்க மாட்டான். உங்கள் கூடயே இருக்கிறவனுக்கு தான் உன்னோட வளர்ச்சி வந்து பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் இது எல்லாமே வந்து ஒருத்தனை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் கண்டிப்பாக வந்து வெளியாளாக இருக்க மாட்டான், நம்மளை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஒருத்தன் வளர்றான், அவனை விட நம்ம பெருசாக வளரணும்னு நினைக்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மி. அவன் வளராமல் தடுக்கணும், காலை பிடிச்சி இழுக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், உடனே கோபு சித்தரை போய் பாருப்பா, அவர் செய்வார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வந்துடுறாங்க. ஸோ இதான் விஷயம்.
சரிங்க ஐயா. இப்போ நம்ம வாழ்க்கையில இப்போ வந்து இந்த பில்லி சூனியம் அப்படின்றத இப்போ வச்சுட்டாங்க. இப்போ நீங்க மீட்டு கொண்டு வந்துருங்க. எவ்வளவு நாள்ல நமக்கு இது சரி பண்ணி தரீங்க?
அம்மா இது வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே நான் கொடுக்குற டைம் இருபத்தி ஏழு நாள்மா.
அப்படிங்களா?
இந்த இருபத்தி ஏழு நாளில் பயன்படுறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ். இதில் வந்து ஒரு சிலர் வந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி ஒன்று வந்துச்சு, அவங்க அவங்க அம்மாவும் பொண்ணும் தான். அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை நம்பி ஏமாந்துருச்சு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு பாவம் சின்ன பிள்ளை.
ம்.
அந்த ஏமாந்த பிள்ளைய வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்க வராங்க. ஆனால் அடுத்து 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 அந்த பொண்ணுக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா வெளியே போனால் அடிபடுறாங்க.
அப்படிங்களா?
அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணு, அதாவது நம்பி ஏமாந்துருச்சு. ஆனாலும் அந்த பொண்ணு அப்பப்போ கீழே விழுது. அவங்களோட டார்கெட் என்னன்னா அந்த பொண்ணு வயிற்றுல இருக்கிற கருவை அழிச்சிடணும்.
ஓ.
ஸோ அதை அழிச்சிட்டா அவங்களுக்கு அவங்க எதிராளி வந்து ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஆனால் அந்த அந்த லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பையனோட அம்மா போய் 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 புதுசு புதுசாக ஒரு ஒரு மாந்திரிகரை போய் பார்க்குறாங்க.
ம். ஓ.
ஸோ அந்த மாதிரி இப்போ இருபத்தி ஏழு நாளைக்குள்ளே ஒரு பிரச்சனையை வந்து நம்ம முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது அந்த பத்து நாளைக்கு ஒரு தடவை திரும்பி வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த அமாவாசை அடுத்த பௌர்ணமி உடனே செஞ்சு நம்ம செய்கிறத வந்து செயலிழக்க வைக்கிறாங்க.
அவங்க புதுசா செஞ்சிடறாங்க. ஓ.
அப்போ திரும்பி நம்ம அடுத்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ செஞ்சு செஞ்சு அந்த பொண்ணை பாதுகாத்து இன்னைக்கு வரலும் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு அவங்க வந்து இன்னைக்கு வரலும் அந்த பொண்ணை வந்து அந்த அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பையன் வந்து இன்னும் பேசவே இல்லை. அந்த பையனை அப்செட் பண்ணி வச்சிட்டாங்க, அவனை வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவன் வருவான்னு நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்தான்.
ம்.
போன வாரம் போன வாரம் வந்து அந்த பொண்ணு கூட தனியாக ஸ்டேஷனில் தனியாகவே உட்காந்து பேசிட்டு எல்லாமே பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க, இல்லை எப்பயோ செஞ்சதை அதை எடுத்தோம்னா இருபத்தி ஏழு நாள். இல்லை ஒரு தொழில் பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வந்து நல்ல தொழில் வந்து வளரணும் அப்படின்னு கொண்டு வரும்போது இருபத்தி ஏழு நாள்.
ம்.
இல்லை என் பொண்ணு வந்து என் பேச்சை கேட்க மாட்றான், என் பையன் என் பேச்சை கேட்க மாட்றான் அப்படின்னு போகும்போது இருபத்தி ஏழு நாள். இப்படி எல்லாமே வந்து அந்த இருபத்தி ஏழு நாளுக்குள்ளே முடிச்சிருவேன். சப்போஸ் உங்களை உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அடி விழுந்துக்கிட்டே இருக்கு, நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, உங்களோட பிரச்சனை வந்து ஒரு ஒரு தடவை முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு நிறைய எதிரிகள், தொழிலில் வந்து எதிரிகள் நிறையா இருக்காங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஏ இன்னொரு சந்தேகம், ஆஹ் இப்போ இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் செய்யறாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு இதனால எதுவும் பிரச்சனைகள் ஏற்படாதா?
இல்லை நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா, அந்த பாதிக்கப்பட்டு நம்மக்கிட்ட வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கட்டு ஒன்று போட்டுருவோம்.
ம்.
அடுத்தடுத்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல். இன்றைக்கி அதனால தான் அவங்க அம்மாவும் அந்த பொண்ணும் இப்போ தைரியமாக வெளியே நடமாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கட்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்து இவங்க அனுப்புனது எல்லாமே ரிப்பீட் அனுப்புவோம்.
ஓ,
இவங்க என்னென்ன செஞ்சாங்களோ, சாத்தானை அனுப்புனாங்களா, சாத்தானை திரும்பி அவங்களுக்கே அனுப்புவோம். ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு கால் உடையிறதுக்கு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு காலும் உடைஞ்சி வீல் சேரில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி கொடுப்போம்.
அப்படிங்களா?
அதாவது முல்லை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும். ஸோ மாந்திரீகத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் மாந்திரிகத்தால் தான் காப்பாற்றி ஆகணும்.
ஐயா, எல்லா விஷயங்களுக்கும் நீங்க இருபத்தி ஏழு நாட்கள் மட்டும்தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் நடக்குமா இருபத்தி ஏழு நாளில்.
எப்படியாப்பட்ட விஷயங்களா இருந்தாலும்? ஓ, அப்படிங்களா?
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நான் கும்பிட்ற தெய்வம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது நடத்தி கொடுத்துருக்குறவங்களோட விஷயங்கள் வந்து ஏற்கனவே நம்மளோட மொதல் வீடியோலலாம் வந்து நிறையா கமெண்ட்ஸ் வந்திருக்கும், நிறையா வந்திருக்கும்.
நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஸோ இங்கே வந்து ஏமாறுறவங்களுக்கு யா யாரும் இல்லை.
சார், இருபத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு சொல்றீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் வச்சு நீங்க செய்றீங்க?
அம்மா இது வந்து என்னென்னா, இந்த வரவங்களை வந்து பயம் காட்டவே மாட்டேன் நான். நான் வந்து சாத்தான் ஏவுறேன், நான் வந்து ஏவல் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. இது முழுக்க முழுக்க வந்து ஆன்மீக ரீதியாக தான் நம்ம போகிறோம்.
இப்போ இந்த பொம்மைகள்லாம் வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது எப்படி, அது உண்மையா? அது ம்.
அது வந்து பாவை பொம்மைமா. அது வந்து என்னென்னா, இப்போ உங்களோட ஃபோட்டோ, இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, ஒரு அசைன்மெண்ட்டு கொடுக்குறீங்க, என்னோட நாத்தனார் இல்லை என்னோடய மாமியார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க சாமி, அவங்கள வந்து ஆஃப் பண்ணுங்க அப்படின்போது அவங்களோட ஃபோட்டோ வச்சு பொம்மை செய்வோம்.
ஓ.
பொம்மை செஞ்சு அதுக்கு பேர் பாவை பொம்மைன்னுவோம். அது வந்து ஒரு சில மூலிகைகள் ஒரு சில விஷயங்கள் வச்சு பண்ணுவோம்.
ம்.
அந்த பொம்மைக்கு உண்டான பூஜையை பண்ணுவோம். அதுக்கு உண்டான எந்திரம் எழுதுவோம். அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் படிப்போம்.
ஓ.
அப்போ படிக்கும்போது அந்த பொம்மைக்குன்னு ஒரு உயிர் வரும்.
அந்த பொம்மைக்குன்னு ஒரு பவர் வந்து அந்த பொம்மையில் வந்து ஒரு ஒரு ஆன்மாவை இறக்கும். அந்த ஆன்மா நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
இந்த முட்டையெல்லாம் வச்சு பண்றாங்கல்ல, அது உண்மையா?
நம்ம யார் அது வந்து மந்திரிக்கிறது.
ஓஹோ.
அது வந்து முட்டை மந்திரன்றது அது வேற. அது அது அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம்.
ம். ஆனா அது உண்மைதான் இல்லையா?
அம்மா இந்த மாந்திரீகமே வந்து முழுக்க முழுக்க உண்மைதாம்மா. ஆனால் என்ன ஒன்றுனா மக்கள் வந்து ஒரே ஒரு விஷயம், இது மக்களுக்காக சொல்கிற ஒரு விஷயந்தான்.
ம்.
இதில் வந்து யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்க இதை மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் சும்மானா வந்து நிறைய வீடியோ போட்டு ஆ ஊனுவான், அவன்கிட்ட கூட்டமாக போய் சேருவாங்க. அது எதுக்குன்னு தெரியல. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குது, அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா அவங்க பேசுகிறத வச்சே தெரிஞ்சிடும். அவங்க பேசுகிறத வச்சா ஆ இவர் வந்து உண்மையிலே நல்லா பண்ணுவார் அப்படின்றது மக்களுக்கு தான் தெரியணும்.
ஐயா, நீங்க கொல்லிமலையில தவம் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
தொண்ணூறு நாள்மா, தொண்ணூறு நாள் இருந்திருக்கேன்.
ஓ,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை அமாவாசைக்கு நான் கொல்லிமலையில் தான் இருப்பேன். அது வந்து ஏழு நாள் வந்து அங்கே இருப்பேன். அந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவேன். அதாவது அமாவாசைக்கு மூணு நாள் முன்னாடி, மூணு நாள் பின்னாடி.
அப்படிங்களா? அங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தொண்ணூறு நாட்கள் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருந்தது? என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க அதுல பாத்தீங்க? ஏதாவது அமானுஷ்யம் அந்த மாதிரி ஏதாவது பாத்தீங்களா?
இப்போ அதை பார்க்கறதுக்காக தானம்மா தவம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த லௌகீக வாழ்க்கைன்றது இருக்குல்ல, இந்த லௌகீகத்தை அறுக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து மனைவி, மக்கள் இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டு வெளியே வரணும். இது வேணுன்ற அளவுக்கு நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது அதுதான். அதாவது இந்த காதல், குடும்பம் இதெல்லாம் போதுன்ற அளவுக்கு அனுபவிச்சிடணும். அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் ஒருத்தன் வந்து ஆன்மீகத்துக்கு வர முடியும். ஏன்னா அந்த ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கப்புறம் பொண்டாட்டி ஞாபகம் வரக்கூடாது, பிள்ளைங்க ஞாபகம் வரக்கூடாது. அதுக்காக அவங்கள தெருவில் விட்டு வந்துருங்கன்னு நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. இது வந்து ஒரு ஆன்மீகம் அப்படின்னும் போது அந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டோம்னா குடும்பத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. அது வந்து நாளைக்கு இதை அனுபவி நல்லா அனுபவிக்கலைன்னு வைங்களேன், நம்ம வந்து ஒரு சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருப்போம், ரெண்டு பேரும் ஜோடியாக நடந்து போவாங்க, இதை நம்ம அனுபவிக்காமல் வந்துட்டோமே, சாமியை மறந்துடுவோம். ஸோ இதை நல்லா அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன்மீகத்துக்கு வரணும். ஸோ எல்லா எல்லா கடமையும் முடித்தேன், அதுக்கப்புறமா ஆன்மீகத்துக்கு வந்தேன். தொண்ணூறு நாள் போய் விரதம் இருந்தேன். அங்கே தான் தவம் இருந்தேன். அங்கே தான் சித்தர்களோட ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சிச்சு. அங்கே தான் சித்தர்களை சந்தித்தேன்.
ம்.
ஸோ எனக்கு ஒரு கட்டளை இடப்பட்டுச்சு. அந்த கட்டளையின்படி இன்றைக்கி மக்களுக்கு நான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அது என்ன மாதிரி கட்டளை?
நீங்கள் வந்து இதுதான் பண்ணணும் இனிமேல் வந்து, அதாவது நான்வெஜ்ஜை விட்டாச்சுமா, குடும்ப வாழ்க்கை இல்லறத்தை விட்டாச்சு.
ம்.
ஸோ இது எல்லாத்தையுமே விட்டுட்டு, அதாவது குடும்பத்துக்கு நான் ஒரு பாதுகாப்பாக, இப்போ எப்படி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அந்த மாதிரி என் குடும்பத்துக்கும் நான் சேர்த்து ஒரு பாதுகாப்பாக இருக்கனே தவிர மற்றபடி இல்லறத்தை விட்டு வெளியே வந்தாச்சு.
ஆனா அவங்களையும் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க இல்லையா?
ஆ நான் தானே இப்போ கடமை தான், என் கடமையை விட்டுட்டு நான் வந்து கடவுள் பணி செய்யின்னு எந்த கடவுளுமே சொல்லவே இல்லை.
கண்டிப்பா.
நான் எப்போ என் கடமையிலேருந்து தோக்குறேனோ அன்றைக்கி நான் ஆன்மீகத்துலேயும் தோத்துட்டேன்னு அர்த்தம். ஸோ அதையும் பார்த்துக்கிறேன். ரெண்டுமே ரெண்டு கண்ணு.
ஸோ அதை பார்த்துக்கிறோம். இல்லறத்தை விட்டாச்சு, இல்லறம் திறந்தாச்சு, அவ்வளோதான்.
இது எந்த மாதிரி கட்டணம்? இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த அமானுஷ்யமா நடக்குது இல்லையா? இந்த ஏவல் பில்லி இதெல்லாம் எடுக்கிறது நீங்க என்ன மாதிரி கட்டணம் நீங்க வாங்குறீங்க மக்கள்கிட்ட?
அம்மா கட்டணம்னு பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பொருட்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் பதினாறாயிரரூவா பதினேழாயிரரூவா வருமா. ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன பொருளாக தான் இருக்கும். அது எல்லாமே விலை அதிகம். விலை அதிகன்றதை விட போய் எடுத்துகிட்டு வர்றது ரிஸ்க் அதிகம்.
கண்டிப்பா.
காட்டுக்குள்ளே போய் மலையில் போய் ஏறி இறங்கி அது வந்து ஒருத்தவங்களை நான் இன்றைக்கி போய் இந்த மூலிகை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பும்போது அவங்க போயிட்டு வரதுக்கு ரெண்டு நாளாக அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு வருது.
ஓ.
ஸோ அந்த பொருளுக்கு உண்டான அந்த ரிஸ்க்குக்கு உண்டான காசு அவங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அதுக்கு தான் அந்த காசு கேட்பேனே தவிர மற்றபடி நம்ம வந்து இதை வச்சு தான் நம்ம அதை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. யார்கிட்ட காசே இல்லை ஐயா, என்கிட்ட ஒன்றுமே இல்லையா அப்படின்றவங்களுக்கும் நான் பண்ணி கொடுக்குறேன், ஃப்ரீயாகவே தான் பண்ணித்தரேன். இந்த இடத்துல காசுக்கு முக்கியத்துவம் இல்லை. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நான் போய் ஐயாவை பார்த்தேன், இந்த பிரச்சனைக்காக போனால் அந்த பிரச்சனை தீர்ந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நாலு பேர்கிட்ட சொல்லணுன்றதுக்கு மட்டும் நான் ஆசைப்படுவேன். உங்கள் காசுக்கு கடவுள் மேலே சத்தியமாக நான் ஆசைப்பட மாட்டேன். இதுதான் என்னோட ஸ்பெஷல். அது நான் சொல்லக்கூடாது, என்கிட்ட வந்துட்டு போனவங்க கமெண்ட்ல நிறையா எல்லா சேனல்லையும் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்காங்க. இதில் என்னை பற்றி தெரியாதவங்க தான் என்னை பற்றி தப்பாக பேசுவாங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்க தப்பாக பேசுவாங்க.
அப்போ கோபு சித்தர் ஐயா கிட்ட வந்தா எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்தது.
கண்டிப்பாக என்னோட வாசகமே நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் என்னோட வாசகம்.